Welcome to Seetha channel. இன்றைக்கி ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். கும்பகோணத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வெத்தலை சொல்லுவாங்க, கும்பகோணத்து வெத்தலை. செகண்ட் வந்து கும்பகோணம் காஃபி, டிகிரி காஃபி. இங்கே வந்து பசும்பால் கிடைக்கும். ஈவினிங் டைமில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் சொதப்பிடுறாங்க, பட் மார்னிங் டைமில் திக்காகவே கிடைக்கிது. ஏன்னா காஃபி குடிச்சு எனக்கு பழக்கம் இல்லை. பட் என் ஹஸ்பண்ட், என்னோடய மாமியார் இவங்கெல்லாம் பயங்கர காஃபி அடிக்ட். ஸோ அவங்களுக்கு காஃபி போட்டுட்டு எனக்கு என் பையனுக்கு மட்டும் டீ போடுற மாதிரி. நான், என் பையன், ஹஸ்பண்ட் மூணு பேரும் டீ குடித்தோம். மாமியார் மட்டும் காஃபி குடித்தாங்க. அப்படித்தான் அன்றைக்கி மத்தியானம் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆச்சு. பால் நல்லா பொங்க பொங்க காய்ச்சி நல்லா ஃபஸ்ட்டு டிகாஷன் எடுத்து, ஆக்சுவலி எனக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன புதுசுலலாம் டிகாஷன் எவ்வளோ விடணும், எப்படி காஃபி போடணும்னு தெரியவே தெரியாது. அப்புறம் சொல்லி கொடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா காஃபி போட கற்றுக்கிட்டேன். அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு அப்புறம் என் எங்களுக்கு டீ போட ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே வந்து அந்த பசும்பாலில் டீ காஃபி நான் டேஸ்ட் பண்ணல, டீ வந்து வேறு லெவலில் இருக்குது. அந்த ஒரு பசும்பாலோட அந்த வாசனை வ வருது. ஃபஸ்ட்டு பால் வந்து கவிச்ச ஸ்மெல் வருது. அந்த அது வந்ததுனாலே பால் நல்ல பாலுன்ற மாதிரி சொல்லுவாங்க. காய்ச்சினதுக்கப்புறம் பசும்பால் ஸ்மெல் வருது. ரொம்ப நல்லா இருக்குது டீ. நாங்கள் நல்லா சுவைச்சு குடிக்கிறோம் டெய்லி. அப்போது நாங்கள் கூட்டு குடும்பம் தான். ஸோ நிறைய மெம்பர்ஸு. ஒரு பால்காரன்ட்ட வாங்க மாட்டோம். குழந்தைகளுக்கெலாம் வந்து ஒரு மாட்டு பாலுன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு மாடு கறந்த பால், அப்படி கலக்காத பால், பியூர் பால்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட வாங்குவோம். நாலு பேர்கிட்ட வாங்குவோம். மார்னிங் வந்து ஒரு ரெண்டு பேர் தனித்தனியாக எடுத்துகிட்டு வந்து தருவாங்க, ஈவினிங் ரெண்டு பேர் எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. ஏன்னா நிறைய மெம்பர்ஸ், டென் மெம்பர்ஸ் இருந்தோம். நிறைய பால் வாங்குறதுனால ஒருத்தர்கிட்டயே நம்மளால் சப்ளை அவங்க நம்மளுக்கு பண்ண மாட்டாங்க. அதனால ரெண்டு பேர்கிட்ட வாங்கிட்டு இருந்தோம். இவங்க எல்லாமே காஃபி பிரியர்கள். ஏன்னா இவங்க வந்து மாடு வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ எப்போ நினைக்கிறாங்களோ அப்போ ஒரு என் மாமனார் இருந்த காலத்துலலாம் அப்போ வந்து டம்ளர்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு சேர் காஃபி கொடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாவது காஃபி குடிச்சிக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி டைப்பு. எங்கள் வீட்டுக்கும் நிறைய பேர் வருவாங்க, கெஸ்ட்டு, தெரிஞ்சவங்க. அது எப்படின்னு தெரியல, எப்படியும் ஸ்ட்ரேஞ்சர்னு பார்த்தா ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பேராவது வருவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டு வாசல்லையே கோவில். ஸோ அங்கே கோவிலுக்கு போயிட்டு எங்களோட தூரத்து ரிலேஷன்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எப்படியும் யாராவது ஒருத்தங்க வருவாங்க. ஸோ எங்கள் வீட்டில் பால் இருந்துக்கிட்டே இருக்கும், டிகாக்ஷன் போட்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ரொட்டீன் அப்படி தான் போகும். ஆனால் இப்போ எல்லாம் அவங்கவுங்க படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேலை வேலை இடத்துக்கு போனதுனால இப்போ ரொம்ப லிமிட்டட் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டு மெய்டு வந்து யூஸ்வலாகவே நாங்களாக வந்தால் அவங்க லீவ் எடுத்துப்பாங்க. இப்போ அவங்களுக்கு பொண்ணுக்கு வந்து திடீர்னு நிச்சயம் ஆனதுனால அவங்க ஒன் வீக் லீவில் இருந்தாங்க. ஸோ ஈவினிங் ரொட்டீனில் இந்த பாத்திரம் தேய்க்கிறதும் சேர்ந்துக்குச்சு.
பிரித்து பிரித்து பேட்ச் பேட்சாக பிரித்து நாங்கள் தேய்ச்சிக்கிட்டோம். ஏன்னா எல்லாத்தையும் சேர்த்து போட்டால் எங்களுக்கு வந்து இங்கே சிங்க் கிடையாது, கீழே உட்காந்துக்கிட்டு தான் தேய்க்கணும். ஸோ மார்னிங் வந்து காஃபி டீ அந்த இது முடிஞ்சோடனே அந்த ஒரு பேட்ச் தேய்ச்சி முடிச்சுட்டு, அப்புறம் டிஃபன் முடிஞ்சோடனே டிஃபனுக்கு தனியாக தேய்ச்சிட்டு, மத்தியானம் லஞ்ச் இது மட்டும் சேர்த்து வச்சுருப்போம். லஞ்சும் ஈவினிங் டீ முடிஞ்சோடனே அது ரெண்டுத்தையும் சேர்த்து தேய்ச்சி நைட்டு இது மட்டும் அப்படியே போட்டு படுத்துருவோம். மறுநாள் காலையில் ஏந்து தேய்க்கிற மாதிரி இப்படி தான் பிரித்து பிரித்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் அவங்க வரல. கல்யாணம் வந்து சண்டே நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு தான் நடந்தது. ஸோ டூ டேஸ் அந்த கல்யாண இதுலலாம் அலைச்சல்லாம் கொஞ்சம் லீவ் எடுத்துக்கிட்டாங்க போல் இருக்குது. ஸோ இன்னும் அவங்க பேக் டு ஒர்க் வரல. இப்போது பரவாயில்ல. நாங்கள் கல்யாண டைம்லலாம் எங்கள் வீட்டில் மெம்பர்ஸ் ஜாஸ்தின்றதுனால அப்பயும் இருந்தாங்க மெய்டு. அப்போது அவங்க திடீர்னு லீவ் போட்டுட்டாங்கன்னா செம்ம பாத்திரம் இருக்கும். அப்போ நான் சொல்லியிருந்தேன்ல, நாங்கள் கார்ப்பரேஷன் வாட்டரை டிபெண்ட் பண்ணி தான் இருந்தோன்னு. ஸோ அப்போது கார்ப்பரேஷன் வாட்டர் வரலைன்னா குளத்துக்கு போயிட்டு எல்லா பாத்திரத்தையும் தேய்ச்சிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு பாத்திரத்தையும் அலம்பி வைக்கணும். அந்த ப்ராசஸ் இன்னும் கூட போகும். எல்லா பாத்திரம்லாம் தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு நைட் டிஃபனுக்கு ப்ரிப்ரேஷனுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அன்றைக்கி வந்து பூரி மசால் தான் பிளான் பண்ணியிருந்தோம். இது மறுநாளுக்கு வெங்காய வெத்த குழம்புக்கு வெங்காயம் உரித்து வச்சுட்டேன். ஸோ மார்னிங் கொஞ்சம் லீஷராக சமைக்க ஸ்டார்ட் பண்ணலான்னு. ஏன்னா ஓடு பிரிக்கிற அந்த வேலையெல்லாம் வேறு இருந்தது. ஸோ மண்ணெல்லாம் விழும்னு நைட்டே அதை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் தோல் குறித்து கொடுத்துட்டேன் நான். வெங்காயம் கட் பண்ணி கொடுத்துட்டேன். எங்கள் மாமியார் மசாலா ரெடி பண்ணிட்டாங்க. அவங்க அந்த சைடு பூச்சி வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நீ வந்து பொரி, நான் உனக்கு பிசைஞ்சு இட்டு தரேன்னு சொல்லிட்டு அவங்க ஹாலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இருந்த இருட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, மேலேருந்து பூச்சி விழுது, ஸோ கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்க இட ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான்லாம் இவங்க வயசுலலாம் எப்படி இருப்பேன், இந்த அளவுக்கு ஆக்டிவாக இருப்பேனா என்னன்னு தெரியல. பை காட்ஸ் கிரேஸ் அவங்க நல்லா இருக்கணும். பூரி அவங்க இட்டு இட்டு கொடுக்க நான் அப்படியே பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். பூரி மசாலா அன்றைக்கி நைட்டு டின்னர் இப்படி தான் போச்சு. அன்றைக்கி ஈவினிங் ரொட்டீனும் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.